மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பனிரெண்டு ராசிகளுக்கான வார ராசி பலன்கள். மேஷம், மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் நீச பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? இந்த டயத்தில் வந்து மேச ராசிக்காரங்க புதுசாக சில முயற்சிகள், அதாவது வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, இதற்கான முயற்சிகளில் வந்து இந்த டயத்தில் இறங்காம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அவருடைய பார்வை வந்து எட்டாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் பதிகிறது. இது மிக மிக சிறப்பு. பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்துல வந்து இந்த டயத்தில் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா அந்த பூர்வீக ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் பயிற்சியாகி பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த டயத்தில் வந்து குழந்தைகளுடைய உடல்நலையில வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்களில் ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்துன்னா எல்லாத்தையும் கவனமாக பார்த்து பண்ணுங்க. டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.